ராஷ்டிராய ஸ்வாஹா, ராஷ்டிராய இதன்ன மம. அனைத்தும் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம். எல்லாம் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. யோகி ஆதித்யநாத் நம்முடைய தேசம் முழுவதும் இன்றைக்கு பிரபலமாகி வரும் ஒரு முதல் மந்திரி, உத்தரப்பிரதேசத்தின் முதல் மந்திரி, சன்னியாசி. உத்தரப்பிரதேசத்தில் ஒரு சித்தர் பீடம் கோரக்பூர் என்ற ஊரில் அந்த கோரக்நாத் சித்தர் பீடத்துடைய பீடாதிபதி அவர். ரெண்டாயிரத்தி பதினாலில் பதினேழில் உத்தரப்பிரதேசுடைய முதல் மந்திரியாக வந்தார். வந்தபோது அவர் வாக்குறுதியே உத்தரப்பிரதேசத்தை ரவுடிகள் இல்லாத ராஜ்யமாக மாற்றுவேன், இங்கு மாஃபியாக்களுக்கு, டான்களுக்கு, ரவுடிகளுக்கு இடமில்லை, இல்லாமல் ஆக்குவேன், அவர்கள் இல்லாது ஆக்குவேன் அப்படின்னு வாக்குறுதியோடு தான் வந்தார். அதை செயல்படுத்தவும் ஆரம்பித்தார். நமக்கெல்லாம் தெரியும், முதல்ல விகாஸ் துபே அப்படின்னு ஒரு டான், அவரவருக்கு ஒரு ராஜ்யத்தை வச்சுட்டு ஒரு பகுதியை வச்சுட்டு அதில் மக்கள் மேலே ஆதிக்கம் செலுத்தி ரவுடித்தனம் செய்து வசூல் செய்து பஞ்சாயத்து கட்ட பஞ்சாயத்து செய்து ரவுடித்தனத்தினால பணம் சம்பாதித்து மிகப்பெரிய பெரிய பங்களாக்களை கட்டி வாழ்ந்து வரும் டான், நிறைய டான் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த விகாஸ் துபே கைதாகி அரசாங்க அந்த வண்டியில் வரும்போது அந்த வண்டி கவிழ்ந்து அந்த ஆள் இறந்து போனான். உடனே அங்கெல்லாம் யார் வண்டி கவிழுமோ அப்படின்னு ஒரு பேச்சு உத்தரப்பிரதேசத்தில் பரவ தொடங்கியது. அங்கே பஞ்சாபில் சட்டத்துடைய ஓட்டைகளை பயன்படுத்தி உத்தரப்பிரதேசத்துடைய ஒரு டான் அன்சாரி, அவர் பேர் அன்சாரி முத் முக்தார் அன்சாரி முக்தார் அன்சாரி இங்கே டான். ஆனால் சட்டத்துடைய ஓட்டையை பயன்படுத்தி ஏதோ ஒரு காரணம் சொல்லி பஞ்சாபில் போய் ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தான். ஜெயிலில் இருந்தான் பஞ்சாபில். வெளியே வந்து வெளியில் தன்னுடைய பாதுகாப்பாக இருப்பதாக கருதி அங்கே காங்கிரஸ் ஆட்சி நடக்கிறது அப்படி வாழ்ந்துட்டு இருந்தான். அவர் அங்கிருந்து இழுத்துன்னு தர தரன்னு இழுத்துன்னு வந்து உத்தரப்பிரதேசில் வந்து சட்டசபையில் சொல்கிறாரு, மண்ணோடு மண்ணாக்குவேன் இந்த சக்திகளை, இந்த தீய சக்திகளை, அராஜக சக்திகளை அப்படின்னு பேச்சு. அவன் மண்ணோடு மண்ணாகி அந்த அவங்களுடைய எழுபத்தி ரெண்டு அறை சொர்க்கத்துக்கு அனுப்பப்பட்டான். முக்தார் அன்சாரி, அத்தீக் அகமதுகள், அதே போல் அத்தீக் அகமதுகள் நிறைய பேர் அவன் மண்ணோட மண்ணாக்கப்பட்டான். அதனால் எந்த நிலை வந்ததுன்னு சொன்னால், இந்த மாதிரி டான் தானே தன்னுடைய கழுத்தில் பலகையை மாட்டிக்கிட்டு, நான் இப்படி பல கேஸில் எனக்கு மேலே கேஸ் இருக்குது, போலீஸ் கைது செய்யாமல் இருக்குது, நான் போலீஸ் நிலையத்தில் வந்து சரணடைகிறேன் அப்படின்னு தானே வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே லாக்கப்புள்ளே போய் பாதுகாப்பாக இருக்க முடியும், நம்ம மேலே என்கவுண்டர் நடக்காது என்ற ஒரு ஆசையில் அப்படி வரக்கூடிய ஒரு ட்ரெண்டு பரவித்து. ஆசம் கான் போன்ற வெள்ளை வெள்ளை உடை அடுத்திய அரசியல்வாதி ரவுடி, அரசியல்வாதி டான், அவர் இன்னைக்கு ஒரு நூறு கேஸ் அவன் மேலே, அவனுடைய ஒரு வாழ்க்கை பத்தாது அதில் கிடைக்கிற தண்டனைக்கு உள்ளே அழுகிட்டு இருக்கிறான். இப்படி ஒரு ஆட்சி அவர் உத்தரப்பிரதேஷ் ஒரு பாதுகாப்பான ஒரு மாநிலமாக மாற்ற பெரிய ஒரு முயற்சி. அதுக்கு ஹியூமன் ரைட்ஸு அவரவர் அவங்க யாரு பாய்ச்சாவும் பலிக்கலை, அங்கே ஒன்றும் நடக்கலை. இப்போ சமீபத்தில் டான் ரவுடி இவங்க மேலே நடந்துட்டு இருந்த அந்த பார்வை சாட்டை சாட்டை அடி, அவர் சுழற்சிய சாட்டை இவர்கள் மேலே இருந்த நிலையில் போலீஸ் நிலையத்துக்கு மேலே வந்திருக்கு. இப்போ ஒரு பதினைந்து நாட்கள் முன்னால் பலியாங்கிற ம ஜில்லாவில் லஹிரி அப்படிங்கிற ஒரு போலீஸ் நிலையம், அது பீகார் எல்லையில் இருக்குது. பீகாரில் பக்சர்லேருந்து டிஐஜி இன்னும் அதிகாரி ரெண்டு பேரும் மணல் லாரி மேலே உட்கார்ந்து வந்து, அந்த மணல் லாரி கள்ள க கடத்தல் மணல், அந்த மணல் லாரி இந்த போலீஸ் நிலையத்துக்கு வந்து ராத்திரி நேரம், அந்த ராத்திரி நேரத்தில் இப்படி ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு மணல் லாரி வரும். அங்கே ஒவ்வொரு லாரிட்டையும் அஞ்சு ஐநூறு ரூபாய் வசூல் செய்து ஒரு ராத்திரிக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் அந்த இடத்துல வசூல் வேட்டை நடக்குது அந்த போலீஸ் ஸ்டேஷனில், லாஹிரி அப்படிங்கிற ஸ்டேஷனில். இந்த டிஐஜியும் மணல் லாரியில் வந்து கீழே குதித்து ராத்திரி கையும் களவுமா அந்த போலீஸ் நிலையத்தில் இருக்கிற அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரி வரைக்கும் எல்லாரையும் வேலையை விட்டு நீக்கி உடனே அந்த போலீஸ் ஸ்டேஷனை பூட்டு போட்டார். போலீஸ் ஸ்டேஷனை பூட்டு போட்டார். மணல் கடத்தல்காரங்களை அவர்களுக்கு தண்டனை கொடுப்பது, அந்த லாரியில் வரவரை தடுப்பது, அவர்களை தண்டிப்பது, அது ஒரு பக்கம் நடக்கலாம், நடக்காமல் போகலாம். ஆனால் இதற்கு காரணமாக அங்கே வசூல் வேட்டை பண்ணிட்டு இருந்த அந்த போலீஸ் நிலையம் அதுவே பூட்டு போடப்பட்டது. அங்கே இருக்கிற அத்தனை பேர் வரைக்கும், கீழே ரைட்டர், கீழே கான்ஸ்டபிள்லேருந்து எடுத்து மேலே வரை அதிகாரி வரை, ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரி கூட, அவர்கள் எல்லாம் பணியிலிருந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்டாங்க. அது பெரிய செய்தியானது. ஆனால் இந்த பழகாலத்து பல காலத்து பழக்கம் மாறுமா அவ்வளோ சுலபமாக? இப்போது லக்னோவில், லக்னோவுடைய முக்கியமான போலீஸ் ஸ்டேஷன், லக்னோ யூபியோடைய தலைநகரம், கோமதி நகரில் போலீஸ் ஸ்டேஷன், முக்கியமான போலீஸ் ஸ்டேஷன். அந்த வட்டாரத்தில், அந்த பகுதியில் மழை காலத்தில் எல்லா பக்கமும் தண்ணீர் தேங்கி இருக்கும்போது ஒரு பைக்கில் ஒரு இளைஞன் அவருடைய மனைவியோட அல்லது தங்கையோட ஒரு பெண்ணோட அவர் வரான். அந்த பைக்கு தண்ணியில் வரும்போது இவ சுற்றி ஒரு எட்டு பத்து இளைஞர்கள், சாதாரண அவன் கள்ளக்கடத்தல் செய்யலை, மணல் கடத்தல் செய்யலை, ரவுடித்தனம் செய்யலை, ஆனால் ஒரு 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 திமிரு, ஒரு தெனாவட்டு, அப்படி அவங்க தடுமாறும்போது ஏதோ இவன் சொல்கிறான் என்னை காப்பாற்ற எனக்கு உதவி செய்ய வரான்னு நினச்சேன். ஆனால் சுற்றி எல்லோரும் தண்ணீரை வாரி இறைத்து அவன் மேலே ரோட்டில் ஓடுகிற தண்ணீரை வாரி இறைத்து தடுமாறி விழ வைத்து எல்லாரும் சேர்ந்து அந்த பெண்ணை கிண்டல் செய்து அவன் மேலே தண்ணீரை வீசி, அப்படி ஒரு வீடியோ வெளியே வந்தது, பதினைந்து செகண்ட் வீடியோ. உடனே அது யாரோ ஒருத்தர் வெளியிட்டார், பத்திரிகையிலெல்லாம் செய்தி வந்தது. உடனே போலீஸ் ஸ்டேஷனில் அவர் அந்த சம்பந்தப்பட்ட மூணு நாலு பையங்களை அதுலேருந்து அடையாளம் கண்டு அவர்களெல்லாம் கைது பண்ணி அவங்க கை கூப்பி மன்னிப்பு கேட்குற மாதிரி ஒரு படத்தை வெளியிட்டு நாங்கள் பிடிச்சிட்டோம் காரணமானவர்களை. அது செய்தி பத்திரிகையிலையும் வந்து இது நடக்கும். இந்த கைகூப்பி நடப்பது நடந்து வருது யோகி அரசாங்கத்தில். நொண்டி உருவாக்குதல் போலீஸ் ஸ்டேஷனில் இந்த மாதிரி துப்பாக்கியால் சுட்டு அவனை நொண்டியாக்கி அந்த நொண்டி கைகூப்பி கெஞ்சி அழறா போல படங்கள் இது இதுக்கு முன்னால் வந்திருக்கு. அப்போ இவர்களை கைது செய்துட்டோம் அப்படிங்கிற நிம்மதியில் அந்த போலீஸ் நிலையம் இருக்கும்போது இவர்கள் எல்லாம் சாதாரண மக்கள், சாதாரண ஒரு சின்ன ஒரு அல்ப ரவுடித்தனம், ஒரு திமிரு, கூட்டமாக இருக்கும்போது வெளிப்படும் ஒரு ஒரு இல்லாத ஒரு ஆண்மை கூட்டமாக இருக்கும்போது வரும். அதுவும் பெண் இருக்க பெண்ணோட அவன் வரும்போது அவனும் தடுமாறுறான். எட்டு பத்து பேர் இருக்கும்போது அவனால் ஒன்றும் செய்ய முடியல. இப்படி ஒரு பத்து செகண்ட் பதினஞ்சு செகண்ட் வீடியோ வந்தது. அது வெளியிட்ட பிறகு இவர்களை கைது செய்தாச்சு, இன்னும் ரெண்டு பேரை கைது செய்தாச்சு, நம்ம வேலை முடிந்தது அப்படின்னு போலீஸ்காரங்க நிம்மதியாக இருக்கும்போது அதை பற்றிய விசாரணையில் இறங்கி அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற அத்தனை பேரும் மீண்டும் லாகிரி மாதிரியே அத்தனை பேரும் கீழ் மட்டத்தில் வேலை செய்கிற ரைட்டர்லேருந்து எடுத்து கான்ஸ்டபிள்லேருந்து எடுத்து மேலே வரைக்கும் திரும்ப ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரி, டெப்டி கமிஷனர், அசிஸ்டன்ட் கமிஷனர் ரெண்டு பேரும் மற்ற போலீஸ் எல்லோரும் சேர்ந்து எல்லோரையும் பணி நீக்கம் டிஸ்மிஸ் செய்து அந்த போலீஸ் ஸ்டேஷனும் பூட்டு பூட்டப்பட்டது. ரவுடிகளை தீர்த்தா மட்டும் போதாது, இந்த ரவுடித்தனத்தை ஊக்குவிக்கிற அதன் வை அதை வைத்து தனக்கு பணம் சம்பாதிக்கிற போலீஸ் இந்த அஞ்சு லட்சம் ஒரு ராத்திரியில் சில சம்பாதிக்கிறான்னு சொன்னால் அது மேலே இருக்கிற அதிகாரி வரைக்கும் போகுதுன்னு அர்த்தம். அப்போ இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும் போலீஸுடைய துணையோட. போலீஸ் மேலே வெளிப்படையாக போலீஸ் மேலே ஆக்ஷன் எடுத்து அவர்களை டிஸ்மிஸ் செய்து இனி அவங்க திரும்ப போலீஸ் யூனிஃபார்ம் போட முடியாது. மற்ற இடங்கள்லையும் நம்ம இப்போது அகிலேஷுடைய ஆட்சி வந்துடும், யோகி ஆட்சி முடிந்துடும், நாம் நம்முடைய ராஜ்யம் சாம்ராஜ்யம் நடந்துக்கிட்டே இருக்கும், லஞ்சல் ஊழம் ஊழல் ரவுடிகளுக்கு துணை போவது இது நடந்துக்கிட்டே இருக்கும்னு தென்னாவட்டில் போலீஸ் ஸ்டேஷனில் இப்படி இருந்தால் அவர்களுக்கும் இது ஒரு எச்சரிக்கை. இவருடைய சாட்டை போலீஸ் அதிகாரிகள் மீது கூட பாயத் தொடங்கிவிட்டது. இது ஒரு நல்ல திருப்பம். தமிழ்நாட்டிலையும் மணல் மணல் கடத்தல் நடக்கிறது, ரவுடித்தனம் நடக்கிறது, பல செய்திகள் வருது, அவமானப்படுத்தப்படுறாரு, கொல்லப்படுறாரு, அப்படிலாம் பல செய்திகள் வருது. அந்த பகுஜன் சமாஜ் பார்ட்டியோட அலெக்சாண்டர் அவர் கொல்லப்பட்டது, இப்படி பல செய்திகள் வருது. நம்ம ஊருக்கு ஒரு யோகி ஆதித்யநாத் அவர் என்றைக்கு வருவாரோ தமிழ்நாட்டுக்கு ஆட்சிக்கு, பார்ப்போம், எதிர்பார்ப்போம், கனவு காண்போம். ஆனால் உத்தரப்பிரதேசில் ஒரு சிறப்பான ஒரு திருப்புமுனை அரசியல் இது நடந்து கொண்டு வருது அப்படி தான் சொல்லணும். வாழ்க தர்மம், சிறந்து ஓங்கி நின்று தர்மம், தர்ம ஆட்சி நடக்கணும், தர்மம் நிலைநாட்டப்படணும், சமுதாயத்தில் சாதாரண மக்கள் மனசில் நம்பிக்கை ஏற்படணும். யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேசில் அந்த திசையில் ரெண்டு மூணு அடி எடுத்து வைத்திருக்கார். நமஸ்காரம். வாழ்க. ராஷ்டிராய ஸ்வாஹா, ராஷ்டிராய இதென்ன மம. எல்லோருக்கும் நமஸ்காரம்.